ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் தீபாவளிக்கு என்னென்ன வாங்கணும் அப்படிங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி நான் வந்து தம்பி வீட்டில் இருக்கனால தம்பி பாருங்கள் எல்லாம் வாங்கி வச்சுட்டேன். பட்டாசு பாக்ஸ் நிறைய இருக்குது, இன்னொன்று இருக்குது.
ம்.
நான் இது மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
ஆ. ஆ.
கம்பி மத்தாப்பு இதை பூரா பாருங்கள். கம்பி மத்தாப்பு தான் ஜாஸ்தி தேவைப்படும். இது ஒன்று என்னன்னு தெரியல, உலக்க மாதிரி இருக்குது, உலக்க மாதிரி இருக்குது.
குழந்தைங்களுக்கெல்லாம் ஆ.
இதுவும் கம்பி மத்தாப்பா என்னன்னு தெரியல. அப்புறம் நிறைய ஸ்வீட்டு, இந்த தகரத்தில் பிளாஸ்டிக் இப்போலாம் பாக்ஸ் வந்து விதவிதமாக கொடுக்குறாங்க.
ம்.
என்ன காமிய அங்கே கீழே காமிச்சிட்டு இருக்க?
துணி.
இவ்வளோ பட்டாசு எல்லாம் இப்போ தீபாவளி வெடிக்கிறது. அப்புறம் அதுக்கு அடுத்தது என்ன, ஒரு தீபாவளினாலே என்ன, பட்டாசு, துணிகள், ஸ்வீட்டு, இதுதான்.
ம்.
ஸ்வீட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பிளாஸ்டிக் பாக்ஸே அழகாக இருக்குது. இப்போல்லாம் அந்த மாதிரி ஸ்வீட் கொடுக்குறாங்க.
ம்.
அதை எடுக்க இப்போ காமிக்கலாம். ஆனால் எல்லாம் பண்டிகை வரத்துக்கு முன்னாடியே காலி ஆகி போச்சு.
சரி, சரி. ஆ.
பாருங்க, பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது.
2 ஆ.
தகர டப்பா.
பாக்ஸு டப்.
இது வந்து ஸ்வீட் முடிஞ்சதுமே நம்ம ஏதோ ஒன்று போட்டு வச்சுக்கலாம், அந்த மாதிரி இருக்குது.
ம்.
அஞ்சரைப்பட்டி மாதிரி இருக்குது. ஸ்வீட்டெல்லாம் நிறைய இப்பயும் எல்லாம் காலி பண்ணிட்டோம். அப்புறம் இது பார்த்தீங்கன்னா என்னமோ மந்திரகோல் மாதிரி இருக்குது, உலக்க மாதிரி இருக்குது.
ம்.
கம்பி மத்தாப்பா இல்லை வானத்தில் போய் வெடிக்குமா அதான்னு தெரியல. இது நிறையா பாக்ஸில் எங்கள் தம்பி வந்து வெடி தான் அதிகமாக வாங்குறது, வெடி.
ம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து எங்கள் தங்கச்சியோட ட்ரெஸ்
<laughs>
பாருங்கள்.
நல்ல ம்.
இதை முன்னாடியே வந்து ஊரில் கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. நானே டிச் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
ம்.
முன்ன இங்கே இருக்கும்போது பக்கத்தில் டிச் பண்ணிட்டு ஈஸியாக இருக்கும். விடி விடிய கூட உக்காந்துக்கிட்டு நான் தைச்சி கொடுப்பேன் தீபாவளின்னா. இப்போ ஊரில் இருக்கிறதுனால ஒரு வாரத்துக்கு முன்னாடியே உக்காந்து தைச்சி அங்கே வரும்போதே நாங்கள் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை பாருங்கள், எங்கள் தங்கச்சிக்கு தான் தீபாவளி. பார்த்தா ஜிகு ஜிகுன்னு இருக்குது, வடநாட்டு பொண்ணு மாதிரி ட்ரெஸ் எல்லாம் அப்படியே எல்லாம் சமிக்க அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு.
ஆ. ஆ.
இதுக்கு சேர்ந்த எங்கே துப்பட்டா எங்கே எல்லாம் இப்போ வந்து இந்த கேலப் டிசைன் தான் இப்போ ஃபேமஸ்ஸு.
இந்தா இங்க இருக்கு. இந்த இந்த பக்கம் பாரு. ம்.
இந்த மாதிரி புடவைங்களும் சரி எல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த ட்ரெஸ்ஸு தான் தீபாவளிக்கு போட்டாக்க இவங்களுக்கு தான் தீபாவளி.
ம்.
நல்லா அமர்க்களமாக இருக்கும். கலர் நல்லா இருக்குல்ல?
ம்.
சூப்பராக இருக்குது. ரெண்டு செட்டுங்க,
சூப்பரா இருக்கு. ஆமா. ம்.
ரெண்டு செட்டு இவங்களுக்கு.
ம்.
எல்லாம் இங்கே வந்து இருக்கும்போது நான் வந்து தீபாவளி நாளைக்குன்னா இன்றைக்கி நைட்டு தான் உக்காந்துட்டு தைச்சி கொடுப்பேன். திட்டிக்கிட்டே இருப்பாங்க, எத்தனை நாள் முன்னாடி கொடுத்தாலும் நீ வந்து இந்த தீபாவளி நைட்டு தானே தைச்சிக்கிட்டு இருக்கிற அப்படின்ட்டு.
<laughs> ஆமா.
இப்போ நாங்கள் ஊரில் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா போன மாதமே எடுத்து கொடுத்துட்டாங்க, வரும்போது தைச்சி எடுத்துகிட்டு வரணுன்ட்டு.
ம்.
கரெக்டாக நான் வந்து இப்போ வேலை எப்படி நடக்குது பார்த்தீங்களா? அவங்கவுங்களுக்கு ஒரு கடமைன்னு வரும்போது வேலை கரெக்டாக நடக்கும்.
அதான்.
எவ்வளோ அழகாக பாருங்கள் தைச்சிட்டு வந்திருக்கேன், சூப்பராக இருக்குது. போட்டும் பார்த்தாச்சு, அளவு சூப்பராக இருந்தது. பண்டிகைலாம் போட்டு கலக்க போகிறோம், நீங்கள் பார்க்க போகிறீங்க.
நம்ப ஆ.
இப்போது அடுத்த ட்ரெஸ் உங்களுக்கு ரெண்டு செட்டு.
இன்னொன்றும் அதே போல் தான், வடநாட்டு பொண்ணு ஸ்டைல் தான்.
ம்.
அவங்க தான் இந்த மாதிரி வெந்தய கலரில் இந்த லேஸ் எல்லாம் வச்சு போடுவாங்க.
<laughs>
நல்லாயிருக்கும் அவங்களுக்கு, இது நல்லாயிருக்கும்.
ஆ.
இந்த மாதிரி இருக்குது. துப்பட்டா பாருங்கள், துப்பட்டா பூரா சமிக்கி தான், அழகாக இருக்குது.
2ம் கலர் நல்லாருக்கு.
ஆமாம், கலர் நல்லா இருக்குது. இந்த கலரும் இதுவும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது.
ம்.
ரெண்டுமே சூப்பராக இருக்குது உங்களுக்கு.
ம்.
இந்த இதாவது எடுக்காத கலராக எடுத்திருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா என் ட்ரெஸ், என்னுடைய சேரீ.
ஆ.
இது வந்து காதி காட்டன், நல்லா பெரிய பெரிய பூவாக இருக்கும்.
ம். கலரும் நல்லா இருக்குல்ல?
ஆமாம், இன்னொன்று என்னன்னா இது எப்படி வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, நான் இப்போ வந்து சேலை பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கேன்.
ம். ம்.
அதெல்லாம் உங்களுக்கு சொல்லான் இருந்த ஒரு நாள், அது சொல்ல வேண்டிய நாள் வரும்போது சொல்லுவேன்.
ஆ.
அதில் நானே ஒன்று எடுத்துக்கிட்டேன் என்னுடைய.
ம். ஆமா. நம்ம மாடல் என்ன?
ஆமாம், நாமளே மாடலாக இருப்போமே, நம்ம சாரீ விற்கும்போது நாமளே ஒரு மாடலாக இருக்கும், நல்லா இருக்கும்.
ஆ. அதான்.
இந்த எப்போ பார்த்தாலும் அந்த அபூர்வா பட்டு மாதிரி எடுப்போம். அது ஒரு மாதிரி ஒரு தடவை தான் கட்ட முடியுது, அப்புறம் அப்படியே வச்சுருவோம்.
ம்.
இது வந்து காதி காட்டன், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், நீட்டாகவும் இருக்கும்.
ம்.
பார்த்தீங்கன்னா பூ நல்லா பெரிய பெரிய பூவாக இருக்கும். இதுக்கு வந்து ப்ளவுஸு இதுவும் எல்லாம் தைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஏன்னா இங்கே தானே கொண்டாட போகிறோம், அதனால் எல்லாம் ப்ளவுஸும் தைச்சி.
ம். <laughs> ம்.
இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதே பூ வந்து இதில் சின்ன சின்னதாக இருக்கும்.
சின்னதா ஆ.
நாங்கள் சாரீ பிஸ்னஸும் ஆரம்பிச்சிருக்கிறோம், அதுவும்
அதுவும் வீடியோ போடலாம். ம்.
போயிட்டுருக்கு. அதுலேயே எடுத்து நான் வந்து இது வந்து டிச் பண்ணிட்டேன்.
ம்.
இதுக்காக தனியெல்லாம் நான் வந்து கடைக்கு இந்த வாட்டி போகல, இது பண்ணிக்கிட்டேன்.
ம். ம்.
அப்புறம் இது வந்து என் மகனுக்கு இந்த கலர் காம்பினேஷன் தான் நிறையா பேர் போடுவாங்க.
ஆ.
Black colour pant, maroon colour சட்டை.
சர்ட்டு.
இது இன்னும் 2 சட்டை அதெல்லாம் உள்ளே இருக்குது.
செண்டு இருக்கு உங்களுக்கு.
அவ்வளோதான். வேற என்ன, பலகாரமெல்லாம் சாப்பிட்டாச்சு.
வேறு எதுவும் மிஸ் ஆகுதா? ஆ, அதெல்லாம் சாப்பிட்டாச்சு.
பலகாரம் தீபாவளி வரைக்கும் வெயிட் பண்ணவே இல்லை.
ஆ. ம்.
புடவை வந்து இதுதான் என்னுடைய தீபாவளி. இன்னொரு புடவை இருக்குது, அது தைக்கலைன்னா எனக்கு இது போதும் அப்படின்ட்டு விட்டாச்சு.
ம்.
அதனால் இது வந்து இதோட சரி. என் தங்கச்சிக்கு 2 செட்டு சுடிதாரு, அவ்வளோதான். இது இன்னும் தம்பி வந்து அவங்க வந்து எப்போன்னா தீபாவளி நாளைக்குன்னா இன்னைக்கு நைட்டு தான் போய் விடிய விடிய கடை இருக்கும் இல்லைங்களா, அப்போ எடுத்துகிட்டு வருவாங்க.
ஓ! <laughs> ஆ.
அவ்வளோதாங்க. சிம்பிளாக பாருங்கள், சூப்பராக சிம்பிளாகவும் கிராண்டாகவும் இருக்கும்.
இருக்கும். ம்.
அந்த அளவுக்கு வந்து ஆமாம், டிசைன் பார்த்து பார்த்து எடுப்போம்.
2மே இருக்கிறது எல்லாமே வாங்கியாச்சு.
எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்தது. இதெல்லாம் இப்போ ட்ரெண்டிங் மாடல் இந்த சாரீலாம் எனக்கு இது பிடிச்சிருக்கு.
ம்.
இப்போ தீபாவளி போட்டு இதெல்லாம் கலக்க போகிறோம். நீங்கள்லாம் துணியெல்லாம் எடுத்திருப்பீங்க, எல்லாருமே எடுத்திருப்பீங்க, பட்டாசு வாங்கியிருப்பீங்க. நீங்களாம் எப்படி செலிப்ரேஷன் பண்ண போகிறீங்க, எவ்வளோக்கு எங்கே பட்டாசு வாங்கினீங்கலாம் சொல்லு. உங்கள் வீட்டு தீபாவளி நீங்கள் எப்படி செலிப்ரேஷன் பண்ண போகிறீங்க, என்ன பட்டாசு துணியெல்லாம் வாங்கியிருப்பீங்க என்னன்ட்டு வீடியோ கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கின்றேன். பாய்.
தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நீயும் சொல்லிடு.
அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள்.
ஓகே, நான் தீபாவளி செலிப்ரேஷன் பார்க்கலாம். நாளைக்கெல்லாம் தீபாவளி.
ஓகே.
நாளைக்கு வீடியோ நம்ம புது துணி போட்டுட்டு அடுத்த வீடியோ போட்டுடலாம்.
ஆ சரி.
ஓகே, பாய் Sagodharigal.
Bye friends.